அடுத்து வந்து முனைவர் தமிழ்ச்செல்வி அவர்களை நான் வந்து சிறப்புரையாற்ற அழைக்கிறேன். இவங்க வந்து முன்பே வந்து நம்மளோட வாசிக்கலாம் வாங்க குழுவிற்கு வந்திருந்து தங்களோட சிறப்புரை ஆற்றியிருக்காங்க. பாரதிதாசன் பற்றி வந்து சிறப்பாக வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க, பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களோட சிறுகதையாக இருக்கட்டும், நாவல்களை பற்றி எல்லாம் வந்து அருமையாக பேசினாங்க. இப்போ வந்து திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களை நான் வந்து பேச அழைக்கிறேன்.
அவரும் இருக்காரு.
ஆ வணக்கங்க ராஜா ஐயா.
இந்த நேரத்தில் முனைவர் ராஜா ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சு.
ஓ ஆமா, ஆ வணக்கங்க.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முனைவர் ராஜா ஐயாவும் இருக்காங்க இங்க. வந்து அவங்க வந்து அடவைகள் எல்லாரும் நலமாக இருக்குங்க.
எல்லாரும் எல்லாரும் நலமா இருக்கீங்களா?
இங்க முன்பு வந்து நம்மளோட மினசோட்டாவுக்கு முனைவர் ராஜா ஐயாவும் பாவேந்தன்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இல்லை, அவங்கள ஃபோக்கஸ்.
அவங்களோட மகன் பாவேந்தனும் வந்திருந்தாங்க. சிறப்பாக வந்து எங்களுக்கு கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களும் நம்மளோட இணைப்புல வந்து இருக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்ப திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களை பேச அழைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு சூழல்ல உங்க அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாசிக்கலாம் வாங்க ஓராண்டு நிகழ்வுக்காக மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எடுத்துள்ள முயற்சிக்கு நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நூலை படிக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு அரியதொரு ஒரு முயற்சியிலே மினசோட்டா தமிழ்ச்சங்கம் ஈடுபட்டுள்ளது. தமிழ்ச்சங்கம் என்று சொன்னாலே ஆண்டுக்கு ஒருவரை கொண்டு வந்து பேச வைப்பதும், கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதனால் அமைதி உறுவதும் ஆக பல செயல்களை பல தமிழ்ச்சங்கங்கள் நடத்தி இருக்க நான் கண்டிருக்கிறேன். ஆனால் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் ஒரு பிற மாநிலங்களுடைய தமிழ்ச்சங்கத்தை விட வேறுபட்டு சிந்திக்கிறது, வேறுபட்டு தன்னுடைய செயல்களை ஆற்றுகிறது என்பதை நான் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழருடைய அயலகத்திலே நாம் வசித்தாலும் நம் மொழி, நம் பண்பாடு இவற்றை போற்ற வேண்டும் என்று விரும்புகிற உங்களுடைய முயற்சிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதோடு மட்டுமன்றி இளைய தலைமுறையை அவர்களை இந்த வாசிக்கலாம் வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வைத்து அவர்கள் படித்த நூல்களிலிருந்து ஒரு மதிப்புரையை தரச் செய்கிற இந்த முயற்சி என்பது தான் நீங்கள் நாற்றங்காலை பதிய வைக்கிறீர்கள். அந்த நாற்றங்கால் விளைந்து நல்ல விளைச்சலை தரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு நூலை அறிமுகப்படுத்துகிறீர்கள். அவ்வாறு நூலை படி அறிமுகப்படுத்துகிற பொழுது நான் பார்த்த ஒரு செய்தி என்னவென்றால், நாங்கள் அந்த நூலை அறிமுகப்படுத்தி பேசி முடித்த பிறகு அங்கே இருப்பவர்கள் எல்லாமே ஒவ்வொரு செய்தியை சொல்கிறார்கள். அது எந்த தலைப்பாக இருந்தாலும், சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, பழமொழி நானூறாக இருந்தாலும் சரி, பாரதியின் ஆத்திச்சூடியாக இருந்தாலும் சரி, பாரதிதாசனுடைய பாடல்கள் இத்தனை வரைக்கும் வந்திருக்கிற இதுல பார்த்தேன். நான் பாவேந்தரை பற்றி பேசி அமர்ந்த பிறகு, அந்த உரையை முடித்த பிறகு பலர் பா பாரதிதாசனை பற்றிய புதிய புதிய செய்திகளை சொன்னார்கள். எனக்கு மிகப்பெரிய வியப்பை அளித்த நிகழ்வு அது. அதே போன்று இன்று நம் நிகழ்ச்சியிலே இந்த பிள்ளைகள், வருங்கால தலைமுறையினர் இருக்கிற இந்த பிள்ளைகள், செல்வன் கமலேஷ் தெனலா தெனாலிராமன் பற்றியும், செல்வன் துமிலன் வேல்பாரியை பற்றியும், செல்வன் நிதின் விவேகானந்தரை பற்றியும் சொல்லக்கூடிய அந்த சிறிய உரை என்பது அவர்கள் ஒன்றை நோக்கி பயணப்பட தொடங்கி விட்டார்கள். அதற்கான விதையை மினசோட்டா தமிழ்ச்சங்கம் தூவி விட்டது என்று எனக்கு கருத தோன்றுகிறது. ஒரு இளைய தலைமுறை புத்தகங்களை வாசிக்கிற போதுதான் ஏதோ ஒரு கைத்தட்டல் சத்தம்லாம் வருது. ஒரு இளைய தலைமுறை கைத்தட்டல் சத்தம் வருது, எனக்கு இரைச்சல் வருது ஐயா, ஒரு இரைச்சல் வருது ஐயா, இரைச்சல் வருது கொஞ்சம்.
இப்ப சரியா இருக்குங்களாமா?
நான் பேசுற ஆஹ்
இங்க வாச வாசகர்கள் கொஞ்சம் கை தட்டினாங்க, அதுதான் உங்களுக்கு கேட்டிருக்கோம்.
ஆஹ் சரி சரி, ஒரு இரைச்சலும் எனக்கு வருது, அதனாலயும் நிறுத்தினேன். ஆஹ் இப்ப இல்ல அந்த இரைச்சல். நான் பேசும்போது ஒரு இரைச்சலோட வருது. ஆஹ் சரிங்க, நான் இப்ப பேசுறேன், பேச தொடங்குறேன்.
ஒவ்வொரு மாதம் தோறும் நீங்கள் வாசிக்கலாம் வாங்க என்பதற்கான எடுக்கிற முயற்சி என்பது ஒரு நெல் வயலிலே நெல் முத்துக்களை விதைத்து வருங்கால தலைமுறையை வளர்க்கிற ஒரு முயற்சி தான். இந்த பா இவ்விடத்திலே பா பாவேந்தர் பாரதிதாசனுடைய ஒரு கவிதையை நான் சொல்ல விரும்புகிறேன். நூலகம், நூலகத்திலே பற்றி அவர் சொல்கிற பொழுது, வாசிக்க வருபவரின் வருகை ஏற்றும் மரியாதை தந்து அவருக்கு இருக்கை தந்தும், ஆசித்த நூல் இருந்தால் அதனை உரைத்தும், புதிய நூல் அழைத்திருந்தால் அதனை உரைத்தும், நாளும் நூலை நேசிப்பவர்கள் உருவாகும் வண்ணம் நினைப்பாலும் வாக்காலும் தொண்டாலும் மாசற்ற தொண்டிழைப்பீர், சமுதாய சீர் மறுமலர்ச்சி கண்டதென முழக்கம் செய்வீர் என்று நூலகத்தை பற்றி சொல்கிற பொழுது சொல்கிறார். ஒரு நூலை படிக்கிற பொழுது, அதை உணர்கிற பொழுது சமுதாயமே மறுமலர்ச்சி பெற்றுவிட்டது என்று சொல்லுவார். அப்படியாக நீங்கள் எடுக்கிற முயற்சி, இதன் தலைவராக இருக்கின்ற திரு செந்தில்குமார் க கலியபெருமாள், தம்பி சுந்தர், நன்றியுரை வழங்க இருக்கிற திருமதி பிரியா காண்டி, திரு காண்டிபன் போன்ற பலர் இந்த முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபட்டு வருவதும், ஒவ்வொரு மாதமும் ஒரு புதியவரை அறிமுகப்படுத்துவதும், அவர் ஒரு புதிய நூலை அறிமுகப்படுத்துவதுமாகிய செயல்கள் மிகவும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அயலகத்திலே இருந்தாலும் இன்று விடுமுறை நாள், இந்த விடுமுறை நாளில் கூட காலையிலே அவன் வந்து ஒரு நூலை பற்றி பேசுகிற அந்த முயற்சியிலே ஈடுபடுகிற தன்மை என்பது உண்மையாகவே தமிழ்நாட்டிலே தாய்நாட்டிலே இருக்கிற எனக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் கைபேசி வந்த இந்த நாளிலே, இணைய இணையங்கள் உலவுகிற இந்த நாளிலே நாம் ஒரு புத்தகத்தை எடுத்து தந்தால் அதை எப்படி பக்க ப பிள்ளைகள் வா படிப்பார்கள் என்பது நமக்கெல்லாம் ஒரு பெரிய முயற்சி. அது ஒரு மலையை தாண்டுகிற முயற்சி தான் நம்ம செய்யறோம் பிள்ளைகளிடத்துல. அது சிறு வயதிலே ஐந்து வயது ஆறு வயதே கையில கைபேசி எடுத்துருது குழந்தைங்க. அதை வைத்துக் கொண்டே சோறு ஊட்டுகிற தாய்மார்களை தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில இருக்கிற நாம் என்பது ஒரு நூலை கையிலே கொடுத்து அதை படிக்க வேண்டும் என்ற முயற்சியிலே நீங்கள் ஈடுபட்டிருப்பது உள்ளபடியே எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. பாவேந்தர் கண்ட கனவு போ கனவு இன்று நனவாகி விடுகின்ற அந்த தன்மையிலே மினசோட்டா தமிழ்ச்சங்கம் செயல்பட்டு வருகிறது.
கற்பதை கல்வி எப்படி உதவும் என்ற ஒன்றை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளுவர் கூறுவார், இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோல் அட்டே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். நாம் இப்பொழுது சான்றோர் பெருமக்களுடைய படி புத்தகங்களை படிக்கின்றோமே, ஒவ்வொரு வரியும் சோர்வுற்றிருக்கிற நம்மை அந்த தளர்விலிருந்து காப்பாற்றுவது. அது ஆன்மீக நூலாக இருந்தாலும் சரி, நாட்டுப்பற்றை போற்றுகிற நூலாக இருந்தாலும் சரி, சாதாரண இலக்கியமாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் நம்மை தேற்றுவது. இழுக்கல் உடையூழி, துன்பம் வருகிற பொழுது ஊன்றுகோல், நம்ம எப்பாவது வழுக்கி விழறோம், விழும் போது ஊன்றுகோல் நமக்கு உதவு உதவுவது போல ஒழுக்கமுடையாருடைய வாய்ச்சொல் நமக்கு உதவும். ஒவ்வொரு தொடர் ஒவ்வொரு தொடரும் நம்மை ஒரு ஆபத்திலிருந்து, ஒரு நெருக்கடியிலிருந்து காப்பாற்றுகிற தொடராக அது அமையும். நம்ம இலக்கியங்களை அதைத்தான் பண்ண செஞ்சுது. அந்த இலக்கியங்களை படித்த ஒரு படைப்பாளி இருக்கான் இல்லையா? கவிதை இருக்கிறது, படைப்பாளுமை ஒன்று இருக்குது. படைப்பாளுமை கொண்டவன் என்ன செய்யறான்னா, நாம பார்க்கிற பார்வையிலிருந்து வேறுபட்டு பார்க்கிறான். அதுதான் கல்கி, அதான் ஜெயகாந்தன், அதுதான் ஆஹ் சங்க இலக்கிய புலவர்கள், அதுதான் வள்ளுவர். நாம பார்க்கிற பார்வையை அவன் பார்த்து விட்டு, சாதாரண மனிதன் பார்க்கிற பார்வையை படைப்பாளி பார்ப்பதில்லை. அவன் அப்படியே கரும்பை பிழிந்து அப்படியே சாரை கொண்டு வந்து அந்த நூல்ல கொடுத்துடுறான். அதை படிக்கிற நமக்கு ஒரு நண்பன் தராததை, ஒரு தோழி தராததை, ஒரு தாய் தராததை, ஒரு தந்தை தராததை, ஒரு சகோதரன் தராததை நமக்கு எந்த ஒரு விருப்பு வெறுப்புமின்றி கையிலே நூல் எடுத்து தலைகீழ் குனிந்து நாம் பார்த்தாலே நமக்கு பெரிய பெரிய அறிவுரைகளை அவன் தந்துவிட்டு போவான். அதுதான் இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். அப்படிப்பட்ட வாய்ச்சொல்லாக இருக்கிற புத்தகங்கள் தான் நமக்கு சிறந்த வழிகாட்டி என்பதை இந்த இளைய தலைமுறை மிக சிறப்பாக புரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கு இருவர் பெண்கள் பேசினார்கள். அதில் ஜெயகாந்தன் படைப்புகளை பற்றிய பேசிய அந்த சகோதரியும் மிகச் சிறப்பாக அதை உள்வாங்கிக் கொண்டு, வயதினுடைய அனுபவத்திலே பார்க்கிற பொழுது அதை உள்வாங்கிக் கொண்டு பேசுகிற முயற்சி இருக்குது இல்லையா, அது ரொம்ப பாராட்டத்தக்கது. திருமதி கிருத்திகா அவர்களை நான் மிகுந்த பா பாராட்டுதலை அவர்களுக்கு தருகிறேன். அடுத்து ஜோஷிதா, ஜோஷிதாவை நீங்க வந்து இன்னும் ஒரு புத்தக ஆய்வுரைக்கே அழைத்து விடலாம்.
ஏன்னா அவங்க பயன்படுத்தின சொல்லாட்சி, அவங்க கல்கியை பார்த்த பார்வை அப்படியே செதுக்கி செதுக்கி சொன்னாங்க கல்வி கல்கியை பற்றி. அதனால உணர்ந்து உணர்ந்து படித்தால்தான் செதுக்கி செதுக்கி வார்த்தைகள் வரும். மிகச் சிறப்பாக ஜோதிஷா அவர்கள் அவங்க நாளை படிக்கலாம் வாங்கல ஒரு நூலை திறனாய்வு செய்ய வேண்டும், அதை நான் கேட்க வேண்டும் என்ற ஆவலோடு நான் இருக்கிறேன். அவர்களுடைய ரசிகையாக நான் மாறி இருக்கிறேன். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பாக இந்த வாசிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியை மினசோட்டா தமிழ்ச்சங்கம் பெரும் முயற்சி செய்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆஹ் இதிலேயே நான் பாவேந்தரை பற்றி பேசியதில் மிக பெருமை அடைகிறேன். ஆஹ் சுந்தர் தம்பி அவர்கள் என்னை அழைத்து நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் அதன்படி நான் பேசினேன். அதனால் உங்களை சந்திக்கிற முயற்சி தன் இது எனக்கு கிடைத்தது. இன்னைக்கு இந்த இளைய தலைமுறை கூட்டத்தை நான் பார்க்கிற பொழுது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் மினசோட்டா தமிழ்ச்சங்கத்தின் மீது எனக்கு ஏற்படுகிறது. ஆஹ் ஐயா நம்ம பேசுகிற பொழுது ஐயா சொன்னது போல இது வந்து நூறாவது ஆண்டு விழாவை கவி பேரொளி திரு நீரை அத்திப்பூ அவர்கள் சொன்னது போல இது நூறாவது நிகழ்வை கொண்டாடுகிற நிலைக்கு அது வளர்ந்து செல்லும். இளைய தலைமுறை அதனால் பயன்பெறும். மீண்டும் ஒரு வேண்டுகோள், இங்க இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு மிகப்பெரிய வழிகாட்டிகளாக இந்த தமிழ்ச்சங்கத்தினர் உங்களுக்கு இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாய் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் ஓஷோ அவருடைய வார்த்தை இதுவும் கடந்து போகும் ஒரு வார்த்தை தான். அத ஒருவர் நமக்கு சொல்லுகிற பொழுது துயரத்துல இருக்கும்போது அவங்க வந்து சொல்றாங்க, நம்ம ரொம்ப துயரத்துல இருப்போம், ஏ கஷ்டப்படாதீங்க இதுவும் கடந்து போகும். ஓஷோன்னு ஒருத்தன் அந்த வார்த்தையை எழுதுனா, அத ஒருத்தன் படிச்சான், அத ஒருத்தன் நமக்கு நேர எந்த நேரத்துல சொல்றான். அதுபோல் நல்ல வார்த்தைகள் எப்பொழுது நமக்கு வந்து நம்மை ஊக்குவிக்கும் என்று தெரியாது. ஏன்னா அந்த நூலுக்கு நம் மீது பொறாமை கிடையாது, அந்த நூலுக்கு நம் மீது வெறுப்பு கிடையாது, அந்த நூலுக்கு நீ உயர்ந்து விடக்கூடாது என்ற எண்ணம் கிடையாது. சாதாரண மனிதருக்கு இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவை எதுவுமே இல்லாமல் உங்களை எந்த இடத்துல எப்பப்ப உங்களை ஊக்குவிக்க வேண்டுமோ அப்பொழுது உங்களை ஊக்குவிக்கும். சோர்வுற்றிருக்கிற நேரத்திலே உங்கள் தளர்வை போக்கும் அருமருந்து அந்த வார்த்தைகள். அதை நீங்க அனுபவபூர்வமாக உணருங்கள், அப்போ ரொம்ப நல்லா தெரியும். கண்கள்ல தண்ணீர் வரும். ஓ, இந்த வார்த்தை இப்பொழுது. அப்போ ஒரே ஒரு செய்தி, சங்க இலக்கியத்துல ஒரு வார்த்தை வரும், இந்த சொல்லுகிற பொழுது ஒரு வார்த்தை வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, நாம ஒண்ணு நினைச்சிட்டே இருப்போம், அங்க அங்க வந்து ஏய் அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது போ அப்படின்னு சொல்லுவாங்க. அத அசிரீரின்னு இலக்கியங்கள், புராண இலக்கியங்கள் சொல்லும். அதை அந்த வார்த்தையை நாம எடுத்துப்போம். அது அந்த வார்த்தை எங்கேயோ பேசப்படுகிற வார்த்தை நமக்கானதாக எடுத்துக்கொள்வோம். அதை போல அந்த அசிரீரியை போல உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பல மொழிகளை பல கருத்துக்களை கொண்டுள்ளது அனைத்து புத்தகங்களும். எந்த புத்தகமே இல்லை, அனைத்து புத்தகங்களும். ஒரே ஒரு புத்தகம், ஒரே ஒரு பாடல். ஆஹ் கொம்புள்ளதற்கு ஐந்து முழம், குதிரைக்கோர் பத்து முழம், வம்பு கறிக்கு ஆயிரம் தான் வேண்டுமே, என்றும் தீங்கினர்தம் கண்ணில் தெரியாத தூரத்தே நீங்குவதே நல்ல நெறி. இந்த வார்த்தை ஒரு ஒரு வரியும் பாருங்க. கொம்புள்ளதற்கோர் ஐந்து முழம். நம்ம என்ன பெரிய வீரனா இருந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கொம்பு உடைய ஒரு விலங்கு ஒண்ணு பக்கத்துல இருக்கா, அஞ்சு முழம் தள்ளி இருந்துரு. நடக்குதுங்க, தேவையில்லாம போய் அடிபட்டு வராங்க தெரியாம, இந்த வார்த்தையை புரிந்து கொள்ளாமல். கொம்புள்ளதற்கோர் ஐந்து முழம், குதிரைக்கோர் பத்து முழம். குதிரை இருக்குதா? நீங்க எங்கன்னா போய் வனவிலங்கு சரணாலயத்துல போய் பார்க்க போறீங்களா? குதிரை இருக்கா? பத்து முழம் தள்ளி போயிடுது. குதிரைக்கோள் பத்து முழம். அடுத்து பாருங்க, வம்பு கறிக்கு, கறி என்றால் யானை. எப்ப என்ன பண்ணே தெரியாது யானை. அதான் வம்பு செய்யறது, புதுமையான செயலை செய்யறது. வம்பு கறிக்கு ஆயிரம் தான் வேண்டுமே. குதிரைக்கு ஆயிரம் அடி தள்ளி நில்லு, சாரி யானைக்கு ஆயிரம் அடி தள்ளி நில்லு. இதெல்லாம் வார்த்தை இல்லைங்க. ஆனா ஒண்ணு சொன்னான் பாரு, என்றும் தீங்கினர்தம் கண்ணில் தெரியாத தூரத்தே நீங்குவதே நல்ல நெறி. நமக்கு தீங்கு செய்யறவன் தெரிஞ்சிடுச்சா, அவன் கண்ணுல கூட படாதேன்னு சொன்னான் பாத்தீங்களா? இவையெல்லாம் வாழ்வாங்கு வாழக்கூடிய மனிதனுக்கு கூறப்பட்ட செம்மாந்த வரிகள். இந்த வரிகளை உணரத்தான் நாம் ஒவ்வொரு புத்தகத்தையும் படிக்க வேண்டிய தேவைக்கு ஆளாகின்றோம். அவ்வாறு அந்த புத்தகங்களை படித்து மேன்மேலும் சிறந்த குடிமகன்களாக மினசோட்டா இளைய தலைமுறை உருவாக வேண்டும். அவ்வாறு உருவாவதற்கு உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பெரியப்பன்மார்கள், சித்தப்பன்மார்கள், தமிழ்ச் சங்கத்தார் உங்களுக்கு துணை நிற்கிறார்கள். அவர்கள் வழியிலே சென்று பல பல சாதனைகளை படைத்து மிகப்பெரிய வெற்றியை மினசோட்டா இளைய தலைமுறை ஈட்டும். அதை நாங்கள் கண்டு மகிழத்தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் உதவுகின்றன என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை மினசோட்டா தமிழ்ச்சங்கத்திற்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக இருந்ததுங்கம்மா. நீங்கள் பாரதிதாசன் மட்டும் இல்லாமல் எங்களோட நிகழ்வு எப்படி நடந்தது அப்படின்றதையும் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் வந்து சிறப்புரையாக வந்து சொன்னது வந்து எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இது வந்து நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். இன்னைக்கு வந்து வாழை இலை விருந்து நாங்கள் வச்சுருக்கோம். அந்த வாழை இலை விருந்துக்கான முன்னே முன்னோட்டமாக வந்து பார்க்குறது நாங்கள் இங்கே வர்ற ஒவ்வொருத்த ஒரு சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவ்வளோ அருமையாக பேசுனாங்க. அந்த விருந்து இங்கேயே படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத தான் நாங்கள் பார்க்குறோம். நன்றிங்கம்மா.